வணக்கம். நெதர்லாந்து நாட்டின் உயிரியல் பூங்காவில் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இறுதிச் சந்திப்பு. தனது நெருங்கிய உறவுகள் அருகில் இருக்கும்போது உயிர் பிரிய வேண்டும் என்று நினைப்பது பொதுவாக மனிதர்களின் இயல்பு. ஆனால் அதிக பாசம் காட்டிய மனிதருக்காக தனது கடைசி மூச்சை நிறுத்தி வைத்திருந்த ஐம்பத்தொன்பது வயது பெண் மனித குரங்கின் பாசப் பொழிவினை பாருங்கள். குழந்தை பருவ முதல் நேசித்து உணவூட்டிய பாசமானவனே, எனது இறுதி நாளில் என்னை காண வந்துவிட்டாயா என்று கடைசியாக புன்னகை மொழி பேசுவதை பாருங்கள். உணவு ஏதும் வேண்டாம் என்று மறுதலித்து மரண வாசலுக்குள் நுழையவிருந்தது நேசமானவரின் கையில் கடைசி உணவை பெறுவதை பாருங்கள். முதுமை சுருக்கங்களால் உலர்ந்து போயிருக்கும் தனது கருத்த கையினால் அவரது தலையை தடவுகிறது, வருடுகிறது, கோதி விடுகிறது. கண்ணீர் வழிய அதன் அன்பு மழையில் நெகிழ்ச்சியாய் நனைகிறார் அவர். பற்கள் அனைத்தும் விழுந்து போய்விட்ட தனது பொக்கை வாயால் ஏதேதோ பேசுகிறது, சிரிக்கிறது, அழுகிறது. அதை பல ஆண்டுகள் பாதுகாத்து வளர்த்த விலங்கியல் ஆய்வு பேராசிரியர் ஜான் வான்ஹூஃப்க்கு அதன் உணர்வுகள் அனைத்துமே புரிகின்றன. உண்மைதான், அன்பானவர்களின் உள.